மதுரைக்கும் பெங்களூருக்கும் நடுவில் புது வந்தே பாரத் வந்திருக்குங்க. ஆனால் எந்த பயனும் இல்லை. டிக்கெட் பேஸ் ஃபேர் வந்து 1000 ரூபாய், கேட்ரிங் சார்ஜ் 500 ரூபாய்.
பஸ்ஸுக்கு டிக்கெட் 5 ரூபா, பூ 50 ரூபா.
நல்லா இருக்கு உங்க டீலிங்கு. தமிழ்நாட்டுக்கே ஃபுட் கேபிட்டல் மதுரை தான். அந்த மதுரைக்கே இந்த வந்தே பாரத் சாப்பாட்டில் விபூதி அடிக்குதுங்க. ஆகஸ்ட் 31, 2024 தமிழ்நாடுக்கு 2 வந்தே பாரத் கிடைச்சிருக்குங்க. ஒன்று மதுரையிலிருந்து பெங்களூர் போகக்கூடிய வந்தே பாரத், இன்னொன்று கோயம்புத்தூர் நாகர்கோயில் வந்தே பாரத். நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணியிருந்தீங்க, பெங்களூர் ரிலேட்டடாக நிறைய ட்ரெயின் வீடியோஸ் போடுவீங்களே, நீங்கள் ஏன் வந்துட்டு மதுரை பெங்களூர் வந்தே பாரத் ட்ரெயின் வீடியோ பண்ணல, இன்னாகரல் ஜேர்னி ஏன் பண்ணல அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நம்ம இந்த ட்ரெயினோட இன்னாகரல் ஜேர்னி நடந்தப்போ கம்போடியாவில் இருந்தவங்க. ஸோ அதனால தான் நம்மளால இன்னாகரல் ஜேர்னி பண்ண முடியாமல் போயிடுச்சு. இன்னாகரல் ஜேர்னி பண்ண முடியாமல் போனது ஒரு வகையில் நல்ல விஷயமா நான் பார்க்குறேன். ஏன்னா அன்னைக்கு நமக்கு ஃப்ரீ சோவனீர் பாஸ் கிடச்சிருக்கும். ஃப்ரீ பாஸ் வாங்கின காரணத்தினால நம்மளால பாசிட்டிவ்ஸ் மட்டும்தான் பேசியிருக்க முடியும், நெகட்டிவ்ஸ் அதிகமாக பேசியிருக்க முடியாது. ஒரு வாரம் கழிச்சு நம்ம ஒரு கமர்ஷியல் ரன்ல தான் இன்னைக்கு விளாக் பண்ண போகிறோம். இதில் நிறைய அட்வான்டேஜ் இருக்குங்க. ட்ரெயினை பற்றின பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே வந்துட்டு பேலன்ஸ்டாக பேசலாம். எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் கண்டோன்மெண்ட் ரயில்வே ஸ்டேஷன் வெளியே தாங்க இருக்கும். அம்ரித் பாரத் ஸ்கீமுக்கு கீழே இந்த ஸ்டேஷன் ரீடெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்குங்க. ஸோ அதனால் நிறையா ரெனோவேஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. நமக்கு ட்ரெயினோட டிபார்ச்சர் டைமிங் வந்து 1:30க்குங்க. மணி 12:30 தான் ஆகுது. மதுரையிலிருந்தே வண்டி 1 மணிக்கு தான் பெங்களூர் வந்து சேரும். என் கூட டெரிஃபிக்கான ஒரு வந்தே பாரத் ஜேர்னிக்கு ரெடி ஆயிக்கோங்க. ஃபோர்ஸ் அசம்பிள் இணையவழி பயணத்தில் இணைந்திருங்கள், சேர்ந்தே பயணிப்போம். 1Dல யஷ்வந்த்பூர்லேருந்து கயா வரைக்கும் போகிற பாரத் கௌரவ் ஸ்பெஷல் ட்ரெயினுங்க. Train number 06553 06554. நம்ம வண்டி இன்னைக்கு பிளாட்ஃபார்ம் 1Bல அரைவ் ஆகுதுங்க. ஒரிஜினலாக இந்த பெங்களூர் கண்டோன்மெண்ட் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பிளாட்ஃபார்ம் தான். இப்போ புதுசாக 1A, 1B, 1C, 1Dன்னு புது பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரன்னிங் ட்ரெயின்ஸ்லாம் பிளாட்ஃபார்ம் நம்பர் 1 and 2 அந்த மெயின் பிளாட்ஃபார்ம்ஸ் வழியாக போயிடும். இங்கிருந்து ஆரிஜினேட் டெர்மினேட் ஆகிற ட்ரெயின்ஸ் மட்டும் இந்த 1A 1B அந்த பிளாட்ஃபார்ம் எடுத்துக்கும். 1Aல ஒரு லெஜெண்டரி ட்ரெயின் நிற்குதுங்க. KSR பெங்களூர்லேருந்து தானாப்பூர் பாட்னா வரைக்கும் போகிற ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின். இது நம்ம வண்டியோட நம்பரு 20672ங்க. செவ்வாய்க்கிழமை மட்டும் ஓடாது. மற்ற நாட்களில் மதியானம் 1:30க்கு வந்துட்டு பெங்களூர் கண்டோன்மெண்ட்டில் எடுத்தாங்கன்னா நைட்டு 9:45க்கு மதுரை போகுங்க. மொத்தம் 6 ஸ்டாப் கொடுத்துருக்காங்க. 586 கிலோமீட்டரை நம்ம வண்டி 8.75 மணி நேரத்தில் கவர் பண்ணுதுங்க. Average speed 72 kilometre. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டி ரிட்டர்ன் டைரக்ஷனில் தினமும் காலையில் 5:15க்கு மதுரையிலேருந்து கிளம்பி மதியானம் 1 மணிக்கு பெங்களூர் கண்டோன்மெண்ட் வரும். மதுரையிலேருந்து பெங்களூர் வரும்போது இந்த வண்டியோட டோட்டல் ஜேர்னி டைம் 7.75 மணி நேரம் தாங்க. நமக்கு இப்போ பெங்களூர்லேருந்து மதுரை போகிறதுக்கு 8.15 மணி நேரம். ஸோ இந்த டைரக்ஷனில் ஒரு அரை மணி நேரம் ஜேர்னி டைம் எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்குது.
ஷார்ப்பாக 1 மணிக்கு வண்டியை உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. நம்ம இன்னைக்கு சேர்காரில் தாங்க ஜேர்னி பண்ண போகிறோம். C4லாம் 50வது சீட்டு விண்டோ சீட் தான் கிடச்சிருக்கு. நான் போடும்போது வெயிட்டிங் லிஸ்ட் 4 இருந்தது. ஒரு வழியாக கன்ஃபார்ம் ஆகி விண்டோ சீட்டே வந்துருச்சுங்க. நமக்கு இன்னைக்கு டைரக்ஷன் சேஞ்சோ ரிவர்சலோ எதுவும் கிடையாதுங்க. பெங்களூர்லேருந்து எந்த டைரக்ஷனில் கிளம்புறோமோ அதே டைரக்ஷனில் தான் மதுரை வரைக்கும் நம்ம போக போகிறோம். நம்ம வண்டி போக போகிற ரூட் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா பெங்களூர் கண்டோன்மெண்ட்டு, கிருஷ்ணராஜபுரம், கிருஷ்ணராஜபுரம்லேருந்து ஜோலார்பேட்டை பைபாஸ் பண்ணி சேலம், சேலம், கரூர், நாமக்கல், திருச்சி, திண்டுக்கல், மதுரை இப்படி போவோம். இப்படி போகிறது மூலமாக நமக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குங்க. கிட்டத்தட்ட 138 கிலோமீட்டர் நம்ம அதிகமாக ட்ராவல் பண்ணுறோம். பெங்களூர்லேருந்து ஓசூர், தருமபுரி வழியாக சேலம் போய் நம்ம போனோம்னா 138 கிலோமீட்டர் சேவ் ஆகும். பட் ஏன் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு சேலத்துலேருந்து திருச்சி போகிற வரைக்கும் சிங்கிள் ரூட் தாங்க. இதே வந்துட்டு பெங்களூர்லேருந்து ஓசூர் வழியாக சேலம் போகிற மாதிரி இருந்ததுன்னா நமக்கு பெங்களூர்லேருந்து திருச்சி போகிற வரைக்குமே சிங்கிள் ரூட் கணக்கில் வந்திருக்கும். ஸோ அதனால தான் வந்துட்டு வண்டிக்கு வந்து ஸ்பீடு கொடுக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக பெங்களூர்லேருந்து சேலத்துக்கு ஜோலார்பேட்டை வழியாக போட்டிருக்காங்க.
ஒரு 6 நிமிஷம் முன்னாடியே கிருஷ்ணராஜபுரம் ரீச் பண்ணிட்டோங்க. 1:55க்கு தான் இங்கே வரணும். 1:49க்கே இங்கே வந்துட்டோம். இங்கே ஒரு 2 நிமிஷம் ஸ்டாப் இருக்குங்க. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 250 கிலோமீட்டர் நான் ஸ்டாப் ரன்னாக இருக்குது சேலம் வரைக்கும்.
லன்ச் கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட்டில் தாங்க இருந்தேன். பட் ஆனால் லன்ச் கொடுத்துருக்காங்க. ஸோ மதியானம் நீங்கள் ட்ரெயின்லேருந்து, ஸோ நீங்கள் பெங்களூர்லேருந்து மதுரை போகும்போது லஞ்சும் இருக்கும், டின்னரும் இருக்கும், ஸ்நாக்ஸும் இருக்கும். ஸோ அதனால தான் கேட்ரிங் சார்ஜ் 500 ரூவா வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன். வழக்கம் போல் அதே வந்தே பாரத்தில் வந்துச்சாங்க. சப்பாத்தி, தயிர், ஒரு வெஜ்ஜு போட்டிருக்கேன். ஸோ அதனால் பன்னீர் கிரேவி ஒன்று, சப்ஜி ஒன்று, ரைஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளே வடைக்கு கெச்சப்புங்க, சரி காம்பினேஷனு.
ஒரு 5 நிமிஷம் டிலேல தாங்க சேலம் ரீச் பண்ணியிருக்கோம். Welcome to Salem. Station code SA. Time வந்து 4:55 ஆகுதுங்க. இங்கே ஒரு 5 நிமிஷம் ஸ்டாப் இருக்குது. வண்டிக்கு ரேக் ஷேரிங் கிடையாதுங்க. அதே மாதிரி டைனமிக் ஃபேரிங்கும் கிடையாது. நமக்கு இன்னைக்கு எவ்வளோ ஃபேர் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1740 ரூபா. இதில் கேட்ரிங் சார்ஜ் மட்டும் 530 ரூபாங்க. எக்ஸிக்யூட்டிவ் காரில் ஃபேரு 3060 ரூபா. அதில் கேட்ரிங் சார்ஜ் 613 ரூபா. இந்த 530 ரூபா கேட்ரிங் சார்ஜில் லஞ்சு, ஸ்நாக்ஸு, டின்னர் எல்லாமே வருது. இதுக்கு அடுத்த ஸ்டாப் நாமக்கலுங்க. இங்கிருந்து 51 கிலோமீட்டரு.
சேலம்லேருந்து கிளம்பிட்டோங்க. பாய் பாய் சேலம்.
நம்ம வண்டி ஃபாஸ்டான ட்ரெயினான்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, நம்ம வண்டி தான் மதுரைக்கும் பெங்களூருக்கும் நடுவில் ஓடக்கூடிய ஃபாஸ்டான ட்ரெயின். ரெண்டாம் இடத்துல நாகர்கோயிலிருந்து SMVT போகிற ட்ரெயின் இருக்குங்க. அது மதுரைக்கும் பெங்களூருக்கும் நடுவில் 9.5 மணி நேரம் எடுத்துக்குது. மூன்றாம் இடத்துல தூத்துக்குடியிலேருந்து மைசூர் போகிற வண்டிங்க. அது கிட்டத்தட்ட 10 மணி நேரம் எடுத்துக்குது மதுரைக்கும் பெங்களூருக்கும் நடுவில்.
Welcome to நாமக்கல்லுங்க. Time 5:40 ஆகுது. ஒரு 2 நிமிஷம் டிலேல தான் நம்ம இங்கே ரீச் பண்ணியிருக்கோம். Station code NMKL. இதுக்கு அடுத்த ஸ்டாப் கரூருங்க. இங்கேருந்து 34 கிலோமீட்ரு. இங்கே ஒரு 2 நிமிஷம் ஸ்டாப் இருக்குங்க. ஒரு 5 நிமிஷம் டிலேயில் கரூர் ரீச் பண்ணியிருக்கோங்க. Station code KRR. இங்கே ஒரு 2 நிமிஷம் ஸ்டாப் இருக்குது. டைம் கரெக்டாக 6:03 ஆகுது. இதுக்கடுத்து திருச்சி தாங்க. இங்கேருந்து 75 கிலோமீட்ரு. உங்கள் கண்ணு முன்னாடி எங்கே நிற்கிறது வந்துட்டு ஈரோடு திருச்சி பேசஞ்சருங்க. வேப் ஒன்னோடு நிற்கிது. ஆக்சுவலாக நம்ம வண்டி கரூர்லேயே ரொம்ப நேரம் நின்றுச்சுங்க. என்னன்னு பார்த்தா இந்த ட்ரெயின் கிராஸ் ஆகிறதுக்கு தான் நின்றுருக்குது. இந்த ட்ரெயின் உள்ளே வந்தோடனே நம்ம வண்டியை எடுத்துட்டாங்க. இந்த ட்ரெயின் என்னன்னு நான் கீழே போடுறேன் பாருங்கள்.
திருச்சியில இருக்கோங்க. பாதிக்கு மேலான கூட்டம் இங்கேயே இறங்கிட்டாங்க. நம்ம வண்டியில ஃபுல் ஜேர்னி பண்றவங்க ரொம்ப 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 கம்மி தான். மேக்சிமம் எல்லாம் திருச்சி வரைக்கும் தாங்க போறாங்க. இன்னைக்கு காலையில 11 மணிக்கு நான் கரண்ட் அவைலபிலிட்டி பார்க்கும்போது திருச்சியில இருந்து மதுரைக்கு நம்ம வண்டியில 200 சீட் கிட்ட காலியா இருந்தது.
ஜஸ்ட் மிஸ்ஸுங்க. டோர் க்ளோஸ் ஆகிருக்கும். நல்ல வேளை டிடிஆர் டோர் கட் நின்றுட்டு இருந்தார். கதவை பிடிச்சிட்டாரு. இல்லைன்னா நம்ம பேகு, ட்ரெயின் எல்லாத்தையும் மிஸ் பண்ணியிருப்போம். நம்ம வந்து இன்றைக்கி ஒரு ஃப்ரைடே போகிறோங்களா, நான் அடுத்த ஃப்ரைடேக்கு வந்து அவைலபிலிட்டி பார்க்கும்போது 50 சீட் மாதிரி காலியாக இருந்ததுங்க. ஃப்ரைடே மட்டும்தான் இந்த வண்டி மேக்ஸிமம் ஃபுல்லாக போகுது. மற்ற நாளில் காலியாக தான் போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த வண்டி ஏன் பேட்டர்னேஜ் கம்மியாக இருக்குது அப்படின்னு என்னுடைய ஒரு கெஸ்ஸிங் என்னென்னா, இப்போ நம்ம ஃபுட்டு வரட்டும். ஃபுட்டு வந்ததுக்கப்புறம் நான் அதை வந்து அடுத்த ஸ்டாப்பில் சொல்கிறேன். ஃபோர்ஸ் 7:45க்கு நமக்கு டின்னர் சர்வ் பண்ணியிருக்காங்க. மதியானம் வந்துட்டு ஒரே பாக்ஸில் வந்துட்டு சாப்பாடு, பன்னீர் கிரேவி, பொரியல் எல்லாம் வச்சு கொடுத்தாங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க, அதை தனித்தனியாக 3 பாக்ஸில் போட்டாங்க. மதியானம் என்ன வந்ததோ அதே தான், பாக்ஸ் மட்டும்தான் மாறி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 7 நிமிஷம் டிலேயில் தாங்க திண்டுக்கல் ரீச் பண்ணியிருக்கோம். டைம் 8:35 ஆகுது. ஸ்டேஷன் கோட் டிஜிங்க. இங்கேயும் 2 நிமிஷம் ஸ்டாப் தான் இருக்குது. இதுக்கு அடுத்த ஸ்டாப் சொல்லவே வேண்டாம். இதுக்கு அடுத்த ஸ்டாப் மதுரை தாங்க. இங்கேருந்து 66 கிலோமீட்ரு.
ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டிப்பிக்கல் வந்தே பாரத் இல்லை சதாப்தி இல்லை தேஜஸில் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க இருந்தது. ஒரு சிலருக்கு இந்த ஃபுட்டு பிடிக்கலாம், ஒரு சிலருக்கு இந்த ஃபுட்டு பிடிக்காம இருக்கும். கேட்டிங்கன்னா இன்னைக்கு நம்ம வண்டியில் சர்வ் பண்ண ஃபுட்டு ஆவரேஜாக தாங்க இருந்தது. எனக்கு ரொம்ப நாளாக ஒரு தாட் ஓடிட்டே இருக்குதுங்க. இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியாக்குள்ளே தான் வருது. பெங்களூர் கர்நாடகாவில் ஆரம்பித்து மதுரை தமிழ்நாட்டில் முடியுது. Full and full north Indian type of டிஷ்ஷஸே serve பண்ணுறாங்க அப்படின்னு தெரில. எந்த ஊரில் ஓடுதோ அதுக்கேற்ற மாதிரி இந்த மெனுவை ட்வீக் பண்ணாதான் என்ன. நான் ஏன் வந்துட்டு இந்த மெனுவை ட்வீக் பண்ணணும் அப்படின்னு சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டோட ஃபுட் கேபிட்டல் மதுரை தான். மதுரைக்காரங்களுக்கு போய் காஞ்சு போன சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலாவும் போட்டால் எப்படி இருக்கும்? ஸோ அதனால தாங்க. ஏன்னா மதுரையில் இப்போ நைட் இறங்கணும்னு வச்சுக்கோங்க, 9:45க்கு நம்ம இறங்குவோமா? 9:45க்கு இறங்கினா கூடி சுட சுட இட்லியும் பரோட்டாவும் சாப்பிடலாம். அப்படி இருக்கும்போது வந்துட்டு இப்படி ஒரு ஃபுட்டு இந்த வண்டியில் அவசியமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குதுங்க. ஏன்னா 530 ரூபா வாங்கிட்டு மதியானம் என்ன கொடுத்தாங்களோ அதே தான் வந்து நைட்டுக்கும் போட்டாங்க. ஸோ இதுதான் எனக்கு இருக்கிற ஒரே ஒரு கன்சர்னுங்க. ஃபுட் மெனு மட்டும் மாற்றினா நல்லா இருக்குங்க. நான் இந்த வந்தே பாரத்துக்காக சொல்லல, பொதுவாக ஜென்ரலாக சவுத் இந்தியா தமிழ்நாட்டில் வர்ற மற்ற வந்தே பாரத்லேயே வந்துட்டு ஃபுட்டோட நிலைமை இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த ஃபுட் மெனு மாற்றினா நல்லாயிருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு ஒரு 20 பேர் தான் வந்துட்டு மதுரை வரைக்கும் ஃபுல் ஜேர்னி பண்ணுறோம். 20 பேரில் பார்த்தீங்கன்னா என்னோட சேர்த்து வெறும் 5 பேர் தான் வந்துட்டு கேட்ரிங் போட்டிருக்காங்க. மற்ற 15 பேர் வந்துட்டு ஃபுட் ஆப்ட் பண்ணலேன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களாம் ஊருக்கு போய் மதுரை போய் இறங்கி சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
9:40 ஆகுதுங்க. ஒரு 5 நிமிஷம் முன்னாடியே நம்ம மதுரை சந்திப்பு ரீச் பண்ணிட்டோம். Welcome to Madurai.
ஆரம்பத்தில் நான் ஒன்று சொல்லியிருந்தேங்க, மதுரைக்கு புதுசாக ஒரு வந்தே பாரத் வந்திருக்கு, ஆனால் எந்த பயனும் இல்லை அப்படின்னு. அது என்ன காரணம், எதனால் நான் அப்படி சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்த வந்தே பாரத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்பீடு சூப்பருங்க. வந்தே பாரத்தில் கன்வீனியன்ஸு கம்ஃபர்ட் பற்றி சொல்லவே தேவையில்லை. கம்ஃபர்ட் கன்வீனியன்ஸுமே சூப்பராக இருந்தது. ஆனால் இந்த ப்ரைஸ் தாங்க ரொம்ப அதிகமாக தோணுது எனக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட 1700 ரூபா பக்கம் வந்தது இல்லைங்களா. நம்ம ஒரு 580 கிலோமீட்டர் மாதிரி தான் ட்ராவல் பண்ணியிருக்கோம், அதுக்கு 1700 ரூபா. இதே நம்ம ஃபுட்டை கழிச்சுட்டு பார்த்தாலுமே 1200 ரூபா வருது. ஸோ இன்னும் எளிமையாக பார்த்துடலாமே. கோயம்புத்தூர் சென்னை வந்தே பாரத் 500 கிலோமீட்டர் அப்ராக்சிமேட்டாக ஓடுதுங்க. Base fare 900 rupees. Madurai Bangalore Vande Bharat அப்ராக்சிமேட்டாக 600 கிலோமீட்டர் ஓடுது. Base fare 1200 rupees. செகந்திராபாத்லேருந்து விசாகப்பட்டினமுக்கு ஒரு வந்தே பாரத் ஓடுதுங்க, அது 700 கிலோமீட்டர் ஓடுது. அதுக்கும் பேஸ் ஃபேர் வந்து 1200 ரூபாய் தான். ஸோ எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா மதுரை பெங்களூர் வந்தே பாரத்தோட பேஸ் ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக தான் ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க.
இப்போ நார்மலாக வந்துட்டு நம்ம IRCTC வெப்சைட்குள்ளே போகிறோம். மதுரை பெங்களூர் அப்படின்னு வந்துட்டு ஃபில்டர் பண்ணி ஃபர்ஸ்ட் ரிசல்ட்டே வந்துட்டு வந்தே பாரத் தான் காமிக்கும். அப்படி காமிக்கும் போது நம்ம அதோட ப்ரைஸ் போய் பார்க்கும்போது 1700 அப்படின்னு காமிக்கும் போது பக்குன்னு இருக்கும். என்னன்னா மதுரை பெங்களூர் வந்தே பாரத் இவ்வளோ அதிகமாக ப்ரைஸ் வாங்குறாங்க அப்படின்னு. ஏன்னா சாதாரணமாக ஒரு ஸ்லீப்பர் பஸ்ஸில், ஏசி ஸ்லீப்பர் பஸ்ஸில் நம்ம மதுரையிலேருந்து பெங்களூர் போகிறக்கே 1300 ரூபாயிலேருந்து 1400 ரூபா தான் வருது. இதில் நம்ம ஃபுட்டெல்லாம் சேர்ந்து 1700 ரூபா கொடுக்குறோம்னு வைங்களேன். எப்படி பார்த்தாலுமே ஃபெஸ்டிவல் டைமை தவிர மற்ற நாட்களில் என்னுடைய கணிப்புப்படி மதுரை பெங்களூர் வந்தே பாரத் காலியாக தாங்க போக போகுது. இந்த ஃப்ரைடேஸு ஃபெஸ்டிவல் டேஸில் மட்டும்தான் ஃபுல்லாக போக போகுது. ஏன்னா பேஸ் ஃபேர் வந்து ஒரு 200 ரூபாயிலேருந்து 300 ரூபா அதிகமாக ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. இப்படி அதிகமான ப்ரைஸிங் இருக்கும்போது மக்கள் இந்த வண்டியை அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதாங்க என்னுடைய தாழ்மையான கருத்து. அதனால தான் நான் வந்துட்டு எந்த பயனும் இல்லை இந்த வண்டிக்கு அப்படின்னு சொன்னேன். ஸோ that's இட்டுங்க. வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் tata, bye, take care and stay safe.